நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நிறைய நண்பர்கள், அதாவது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எழுதுகிற நண்பர்கள் வந்து நிறைய பேர் எனக்கு மெசேஜ் மூலியமாகவும் ஃபோன் மூலியமாகவும் நிறையா அவங்க தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா கருத்துக்கள் முன்வைத்து விவாதங்கள் நிறையா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் உங்களுக்கு ஒரு வெளிப்படையாக ஒன்று சொல்லிடுறேங்க. நான் வந்து வர நியூஸை உங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுறேங்க, அவ்வளோதான். அவங்க தெரிவிக்கிற நியூஸை ஒரு தெரிவிக்கிறேன். நான் யார்கிட்டையும் நான் லைக் போட சொல்லியோ இல்லை சப் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியோ எட்டி எந்த வீடியோலாம் கேட்டிருக்க மாட்டேன். அது என் வேலையும் கிடையாதுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒரு சில பேர், இப்போ நூறு பேர், இப்போ ஆயிரம் பேர்த்தில் ஒரு ரெண்டு பேர் பார்த்து அதனால் அவங்களுக்கு புரியாமல் இருந்து புரிஞ்சுக்கிட்டோ அல்லது அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அது போதும்னு சொல்லி தான் வீடியோ போடுறதுக்கான முதன்மை நோக்கங்க. இதை வந்து என்னோடய தனிப்பட்ட இது எதுவுமே கிடையாதுங்க. நீங்களே பாருங்கள், அவங்களோட இது என்னென்னா, இப்போ மார்ச் ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த நாலு நாள் எக்ஸாம் நடந்துச்சு. ஒன்பதாந்தேதி எக்ஸாம் முடிஞ்சு பதிமூணாந்தேதியே உங்களுக்கு வந்து அதாவது டிஎன் செட்டுக்கு tentative key விட்டாங்க, அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் விட்டாங்க. எங்களுக்கு நாங்கள் இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே எக்ஸாம் எழுதணும், இன்னும் ஏன் உள்ளன்னு சொல்லிட்டு என்ன கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய நியாயங்கள் எனக்கு புரியுதுங்க. அதாவது உங்களோட வருத்தங்கள் கோபங்கள் எனக்கு புரியுது. ஆனால் என்னோடய தரப்பில் நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுக்கோசரம் தான் அதாவது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எழுதின தேர்வில், ஏன்னா நானுமே ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயும் பாஸுங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் பேப்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணிட்டு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அந்த எக்ஸாம் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தொன்னாந்தேதி நானும் எழுதியிருக்கிறேன். இவ்வளோ நாள் இன்னும் டென்டேட்டிவ்க்கு வர கிடையாது, ரிசல்ட்டு வர கிடையாதுங்க அதில். ஆனால் என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கேட்கும்போது எனக்கே கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. உங்களுக்கோசரமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஆனால் இது பாருங்கள், இப்போ ஏன்னா ஏன்னா டிஆர்பி இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா யார் மேலே தப்புன்னு இன்னுமே எனக்கு புரிய மாட்டேங்க. ஒரு எக்ஸாமுக்கு ஒரு தேர்வு முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் எழுதிட்டு நாலே நாளில் ஒன்பதாந்தேதி முடிஞ்சு நேற்றே பன்னெண்டாந்தேதியே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் மெசேஜ் அனுப்பிவிட்டாங்க. பதிமூணு பதினாலு பாஞ்சில் டென் master question நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், tentative key பார்த்துக்கலாம், அப்ஜெக்ஷன் இருந்தால் நீங்கள் தெரிவிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ ஒரு டிஆர்பி போர்டால் நாலே நாளில் இதெல்லாம் செய்ய முடியும் போது பாசிபிளாக இருக்கும்போது, அப்போ இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே எக்ஸாம் நடந்து அப்போ விடாத காரணம் ஏன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான முழு விளக்கத்தையும் டிஆர்பி தரப்பு தாங்க எடுத்து காட்டணும். அதுவும் இல்லாமல் அரசு அதிகாரிகள் தான், அரசு வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் தான் இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை தவிர நான் வந்து இதுக்கு எந்த விதத்திலையும் பொறுப்பாக முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் கேட்குற கோரிக்கை நியாயந்தாங்க. ஏன்னா இதுக்கு இவ்வளோ வேகமாக வேலை பார்க்குறாங்க, நீங்கள் கேட்குறது புரியுதுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு இப்போ ஆறு ஏழு எட்டு ஒன்பது நடந்து நாலே நாளில் விட்டுட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
நண்பர்கள் கேட்குறது என்னென்னா, ரெண்டு ஏழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணாங்க. இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் வந்துச்சு. வெறும் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு பேர் தாங்க இது ஹால் டிக்கெட்டே விட்டுருந்தாங்க. அதில் இன்னும் எவ்வளோ பேர் எழுதிருந்தாங்கன்ட்டு இன்னுமே அது முறையான பதிலை டிஆர்பி தரப்பில் அவங்க தெரிவிக்க கிடையாது. நீங்கள் கேட்க வர்றது எனக்கு புரியுதுங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சார்பாக அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலி மட்டும்தாங்க பதிவிட முடியும். இதுக்கான முழு இதையும் நீங்கள் தான் கேட்கணும். ஆசிரியர் தேர்வு எடுத்துகிட்டு போய் நீங்கள் தான் கேட்கணும். ஏன் எங்களுக்கு எட்டு மாதம் மா முடிஞ்ச நிலையில இன்னுமே எங்களுக்கு tentative key கூட விட முடியல. உங்களால் ஒரு லட்சம் பேர் கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் எழுதுருந்தா ஒரு எக்ஸாம் ரிசல்ட்டை நாலே நாளில் விடுறீங்க. எனக்கு இதுவும் ஒரு சில முரண்பாடுகள்லாம் இருக்குதுங்க. இதுலேயும் பாருங்கள், response sheet வந்து இப்போ இன்னுமே விடாமல் இருக்காங்க. மீதி எல்லாமே விட்டுருக்காங்க. எல்லாம் வரவேற்கத்தக்க விஷயந்தாங்க. இவ்வளோ வேகமாக செய்கிறாங்க. ஆனால் எல்லாமே பாரபட்சம் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு கொஞ்சம் புதுசாகவும் இருக்குது இதில். ஏன்னா இது உண்மை நிலை என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா அடுத்த அடுத்தது வேலைக்கு அவங்க பார்த்துட்டு போயிருப்பாங்க. நிறைய பேர் அவங்க வேலை இல்லாமல் படிச்சுட்டு இருக்காங்க, டெம்ப்ரரியாக போயிட்டுருக்காங்க, ப்ரைவேட் போயிட்டுருக்காங்க, இங்கே பார்ட் டைம் டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க, அல்லது இந்த ஆசிரியர் சாராத மற்ற தொழிலுக்கும் போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கான ஒரு உண்மைத்தன்மையை இவங்க வெளியிட்டால் மட்டுமே என்னன்னு தெரியுங்க. அது வரைக்கும் நாம் எதுவும் சொல்ல முடியாதுங்க. ஓகே, உங்களுக்கோசரம் இந்த காணொளி பதிவு. ஒரு சில நண்பர்களை வந்து கொஞ்சம் காணொளி முடிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா தவிர்த்துட்டு போயிடலாங்க. ஒன்றும் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. இது கேட்டாகணும்னு சொல்லிட்டு எதுவும் கட்டாயம்லாம் கிடையாது. அது கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் மட்டும் இல்லை, நான் டெலீட் பண்ணாத காரணமே உங்களுடைய தகுதியை மற்ற நண்பர்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் எதுவுமே டெலீட் பண்ணாமல் ஹைட் பண்ணாமல் விடுறதுக்காரங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் சகோதர சகோதரி ஆகட்டும், உங்கள் உடன்பிறப்பாகட்டும், பெற்றோர்களாகட்டும், அவங்களும் இதை பார்ப்பாங்க. உங்கள் பேரில் இங்கே கமெண்ட் பண்ணுறீங்க பார்த்துட்டு அவங்களும் ஏதாச்சும் நினச்சிப்பாங்க. அதனால் கொஞ்சம் கண்ணியமாக கருத்துக்களை பதிவிடும்படி சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நன்றி நண்பர்களே.